அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். உடலிலிருந்து பிரியும் நாற்ற காற்று காரணமாக மக்கள் சிரிப்பது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதற்கு, அப்படி சிரிப்பதை தடை செய்யும் வகையில் உங்களில் ஒருவர் தான் செய்யும் ஒரு செயலை பிறர் செய்யும் போது ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பி உபதேசித்தார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் சம்ஆ ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 5484. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம் உடலிலிருந்து காற்று பிரியும் பொழுது அதிலிருந்து எழக்கூடிய துர்வாடையின் காரணமாக மக்கள் சிரிக்கிறார்களே, இது சரியா என்ற விதத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்ட பொழுது, இதுதானே எல்லோருடைய உடலிலிருந்தும் வெளிப்படுகிறது, அதற்காக ஏன் சிரிக்க வேண்டும், எதற்காக நீங்கள் சிரிக்கிறீர்களோ அதுதானே உங்களிடமும் நிகழ்கிறது என்று புத்தி புகட்டும் விதமாக ஒருவர் தான் செய்யும் செயலை பிறர் செய்யும் பொழுது மட்டும் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேள்வியாக கேட்டு உபதேசம் செய்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இதுவெல்லாம் சிரிப்பிற்குரிய விஷயம் அல்ல என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். எனவே யாரிடத்திலாவது இது போன்ற பழக்கம் இருக்குமேயானால் அவர்கள் தங்களை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்தின் நோக்கம். அல்லாஹ் புரிந்து செயல்படுவதற்கு உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.